ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 141. ஒற்றுமை உணர்த்தும் உத்தமத் தலங்கள். சிவவிஷ்ணு அபேதத்தை காட்டும் ஸ்தலங்கள் பல உள்ளன. திருநெல்வேலி சீமையில் சங்கரநாராயணன் கோவிலும், சங்கர நயினார் கோவில் என்று தப்பாக சொல்கிறார்கள், மேற்கே ஹரிஹர கஷேத்திரத்திலும் இவ்விரண்டு மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்த பிம்பங்கள் உள்ளன. குற்றாலத்தில் விஷ்ணுமூர்த்தியையே அகஸ்திய மகரிஷி சிவலிங்கமாக மாற்றியிருக்கிறார். இவை பிரபலமான ஸ்தலங்கள். இவ்வளவு பிரபலமில்லாத ஒரு க்ஷேத்திரத்தை பற்றி சொல்கிறேன். திருப்பாற்கடல் என்று ஓர் ஊர் இருக்கிறது. காஞ்சிபுரத்திலிருந்து வேலூருக்கு போகிற வழியில் 20 மைலில் இருக்கிறது. முதலில் அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு பெருமாள் கோயில் கூட கிடையாதாம். ஈஸ்வரன் கோயில்தான் இருந்ததாம். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் அநேக க்ஷேத்திரங்களுக்கு சென்று விஷ்ணு தரிசனம் பண்ணி கொண்டு வருகிற காலத்தில் அந்த ஊருக்கும் வந்தாராம். ஒவ்வொரு நாளும் ஊருக்கு போகிற போது விஷ்ணு தரிசனம் பண்ணாமல் அவர் ஆகாரம் பண்ணுவது இல்லை என்ற நியமத்தை வைத்துக் கொண்டிருந்தார். அவர் திருப்பாற்கடலுக்கு வந்து எங்கே விஷ்ணு ஆலயம் இருக்கிறது என்று ஒவ்வொரு கோயிலாக போனார். எல்லாம் சிவன் கோயிலாகவே இருந்தன. கடைசியில் விஷ்ணு ஆலயமாகத்தான் இருக்கும் என்று நினைத்து ஒரு கோவிலுக்குள் நுழைந்தார். உள்ளே போனால் ஈஸ்வரன் இருந்தார். உடனே வெளியே ஓடி வந்து விட்டார். ஆகாரம் பண்ணவில்லை. வயிறு பசியில் துடித்தது. அதைவிட மனசிலே இன்றைக்கு விஷ்ணு தரிசனம் கிடைக்கவில்லையே என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு கிழவர் அவருக்கு முன்னால் வந்து, என்ன சுவாமி, விஷ்ணு தரிசனம் பண்ண வருகிறீர்களா என்று கேட்டார். இந்த பிரயோஜனமில்லாத ஊரில் எங்கே ஐயா விஷ்ணு கோவில் இருக்கிறது என்று அவர் கோபமாகச் சொன்னாராம். அதோ தெரிகிறதே, அது சாக்ஷாத் பெருமாள் கோவில்தான் என்று கிழவர் சொன்னார். அந்த கோவிலுக்குத்தான் அந்த வைஷ்ணவர் நுழைந்த பிறகு ஈஸ்வரன் இருப்பதை பார்த்துவிட்டு ஓடி வந்திருக்கிறார். அதனால், ஏன் ஐயா பொய் சொல்கிறீர், அது ஈஸ்வரன் கோவில் என்று சொன்னாராம். இல்லவே இல்லை, நீர்தான் பொய் சொல்கிறீர், அது பெருமாள் கோவில்தான், வேண்டுமானால் உள்ளே வந்து பாரும் என்று அவர் சொல்ல, இப்போதுதான் நான் பார்த்தேன் என்று இவர் சொல்ல, கடைசியில் கிழவர் பந்தயம் கட்டும், எதற்காக பொய் சொல்கிறீர் என்று ஸ்ரீ வைஷ்ணவரிடம் அடிதடி சண்டைக்கு போய்விட்டாராம்.
இதற்குள் ஊரில் இருந்தவர்களுக்கு இது தெரிந்து அவர்களுக்குள் மத்தியஸ்தம் செய்து வைக்க வந்தார்கள். எதற்காக இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும்? எல்லோரும் தான் போய் எது மெய் என்று பார்க்கலாமே என்று ஊர் ஜனங்கள் சொன்னார்கள். நான் அந்த கோவிலுக்குள் நுழைய மாட்டேன் என்று விஷ்ணு பக்தர் சொன்னாராம். வராவிட்டால் விட முடியாது. எப்படி நான் சொல்வது பொய் என்று இவர் பார்க்காமல் சொல்லலாம்? யார் பொய் என்று பார்த்துவிட வேண்டும் என்று அந்த கிழவர் வீம்பு பண்ணிக்கொண்டு விடமாட்டேன் என்று மல்லுக்கு நின்றார். கடைசியில் ஊர் மத்தியஸ்தத்தின் பெயரில் இவர்கள் எல்லோரும் கோவிலுக்குச் சென்றார்கள். வாஸ்தவத்தில் அங்கே போய் பார்த்தால் சிவலிங்கம் மாதிரி இருந்தது. கீழே பிரம்மபீட்டமாகிய ஆவுடையார் இருந்தது. ஆவுடையாருக்கு நடுவிலிருந்து ஒரு மூர்த்தி எழும்பியதால் அசப்பில் சிவலிங்கம் மாதிரியே தோன்றிற்று. ஆனால் வாஸ்தவத்திலோ ஆவுடையாருக்கு மேலே தெரிந்தது லிங்கம் அல்ல. அங்கே லிங்கத்தின் ஸ்தானத்தில் பெருமாள் நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்தவுடன், அடடா, நாம் ஏமாந்து போய்விட்டோமே, மகாவிஷ்ணு அல்லவா இங்கே இருக்கிறார் என்று அந்த விஷ்ணு பக்தர் மிகவும் மனம் உருகி அநேக ஸ்தோத்திரங்கள் பண்ணினாராம். கிழவரிடம் மன்னிப்பை கேட்க திரும்பினால் அந்த கிழவரே விஷ்ணுமூர்த்திக்குள் கலந்து விட்டார். பெருமாளே கிழவராய் வந்திருக்கிறார். திருப்பாற்கடல் என்னும் ஊருக்கு போனால் இப்போதும் பார்க்கலாம். ஆவுடையார் இருக்கும், அதற்கு மேல் லிங்கம் இருக்கிற இடத்தில் பெருமாள் நின்று கொண்டிருக்கிறார். இந்த க்ஷேத்திரமும் நமக்கு ஈஸ்வரன் வேறு மகாவிஷ்ணு வேறு இல்லை என்ற தத்துவத்தை விளக்குகிறது. ஓம் ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா.